மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைப்பு, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கல்வித்துறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஜூன் ரெண்டாம் தேதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பள்ளிகள் ஜூன் ரெண்டாம் தேதி திறப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பள்ளிகள் திறப்பை ஒரு வாரம் கழித்து திறக்கலாம், பள்ளிகள் திறப்பில் அவசரம் காட்ட வேண்டாம் என்று பெற்றோர்கள், ஆசிரியர் சங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு வாரம் கழித்து ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறக்கலாம். இது தொடர்பாக கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் ஆலோசனை செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. ஆலோசனை செய்ததுக்கப்புறம் பள்ளிகள் திறப்பு தேதிகள் குறித்து இரண்டு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாக போகிறது அப்படிங்கிற மாதிரி கல்வித்துறை வட்டாரங்கள் தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. மெயினாக ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஜூன் ஒன்பதாம் தேதி ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஒத்தி வைக்கப்பட வேண்டும். ஒரு வாரம் ஒத்தி வைக்கப்பட்டு பள்ளிகள் திறப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள். ஸோ இப்போ கொரோனா தொற்றுலாம் வந்து பரவிட்டு இருக்கு. மழை பெய்ததுக்கப்புறம் அந்த பள்ளிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூய்மை செய்து திறக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சிருக்கிறதா சொல்லி ஊடகத்தலங்களில் ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஜூன் ஒன்பதில் பள்ளிகள் திறப்பு, அரசு உறுதிப்பட அறிவிப்பு. திட்டமிட்டபடி பள்ளிகள் திறப்பு ஜூன் ரெண்டாம் தேதி திறப்பதற்கு பதிலாக தமிழக அரசு கனமழை பெய்து வருவதால் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் ஒன்பதாம் தேதி திறப்பதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பள்ளிகள் திறப்பு தொடர்பாக நமக்கு பல்வேறு டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கிடச்சிட்ருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி திறக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. கோரிக்கை விரைவில் பரிசீலிக்கப்பட்டு பள்ளிகள் திறக்கும் தேதியில் மாற்றம் வரும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் திறப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்டேட்லாம் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.